Perungalathur மேம்பாலம் கீழ் தேசிய நெடுஞ்சாலையில் மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் மூடப்பட்ட டாஸ்மார்க் கடையை திறக்க மீண்டும் முயற்சி, பொதுமக்கள் எதிர்ப்பு. தாம்பரம் பீர்க்கன்காரணை காமராஜர் நகர் வ உ சி தெரு பகுதியில் பெருங்களத்தூர் பேருந்து நிலையம் அருகே செயல்பட்டு வந்த அரசு மதுபான கடை கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரால் நிரந்தரமாக மூடப்பட்டது. பள்ளி, மருத்துவமனை, காவல் நிலையம் அருகே அமைந்திருந்த இந்த மதுபான கடையால் மக்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகினர். இதனையடுத்து பொதுமக்களின் தொடர் போராட்டத்தால் கடை நிரந்தரமாக மூடப்பட்ட நிலையில் தற்போது படிப்படியாக மதுபான கடைகள் மூடப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் அதே பகுதியில் மாற்று எண்ணெய் கொண்ட கட்டி முடிக்கப்படாத கடைக்கு மதுபான கடை அமைக்க அனுமதி கொடுப்ப கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இந்த கடை திறக்கப்பட்டால் மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாவார்கள் என்பதை உணர்ந்து தற்போது அனுமதி கொடுக்கப்பட்டுள்ள நாலாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்ற எண் கொண்ட மதுபான கடைக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதியை உடனடியாக ரத்து செய்வதோடு இப்பகுதியில் மதுபான கடை திறக்காமல் இருப்பதை இந்த அரசு உறுதி செய்து மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என அப்பகுதிவாசிகள் வலியுறுத்தியுள்ளனர். மீறி இப்பகுதியில் மதுபான கடை திறக்கப்பட்டால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிச்சயம் எழும் என கூறும் அப்பகுதி மக்கள் அதற்கு அரசு வழிவகுக்க கூடாது எனவும் கூறியுள்ளனர். படிப்படியாக மதுபான கடைகள் மூடப்படும் என தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்திருந்த இந்த அரசு மூடப்பட்ட மதுபான கடைகளை திறந்தால் நிச்சயம் மக்கள் போராட்டம் வெடிக்கும் எனவும் எச்சரித்துள்ளனர்.